எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும், எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும், ஏறும் போரும் எங்கள் தொழிலே, ஏறும் போரும் எங்கள் தொழிலே, ஏறும் போரும் எங்கள் தொழிலே, ஏறும் போரும் எங்கள் தொழிலே. விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய். பட்டியலிருந்து விடுதலை செய், பட்டியலிருந்து விடுதலை செய். பாண்டியர் குடியே, பாண்டியர் குடியே, பாண்டியர் குடியே, பாண்டியர் குடியே. பட்டியலிருந்து வெளியேற்று, பட்டியலிருந்து வெளியேற்று, பட்டியலிருந்து வெளியேற்று, பட்டியலிருந்து வெளியேற்று. தடை போடாதே, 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 தடை போடாதே. திராவிட அரசே தடை போடாதே, திராவிட அரசே தடை போடாதே, திராவிட அரசே தடை போடாதே, திராவிட அரசே தடை போடாதே. டெல்லி மக்கள், டெல்லி மக்கள், டெல்லி மக்கள், டெல்லி மக்கள். எப்படி தாழ்ந்த சாதி ஆவான், எப்படி தாழ்ந்த சாதி ஆவான். டெல்லி மக்கள், டெல்லி மக்கள், டெல்லி மக்கள், டெல்லி மக்கள். எப்படி தாழ்ந்த சாதி ஆவான், எப்படி தாழ்ந்த சாதி ஆவான். அடித்து நொறுக்குவோம், அடித்து நொறுக்குவோம், அடித்து நொறுக்குவோம், அடித்து நொறுக்குவோம். மத்திய சிறையை அடித்து நொறுக்குவோம், மத்திய சிறையை அடித்து நொறுக்குவோம், மத்திய சிறையை அடித்து நொறுக்குவோம், மத்திய சிறையை அடித்து நொறுக்குவோம். விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய். டெல்லி மக்கள், டெல்லி மக்கள், டெல்லி மக்கள், டெல்லி மக்கள். பாண்டியர் குடியே, பாண்டியர் குடியே, பாண்டியர் குடியே, பாண்டியர் குடியே. விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய். தலித் சாயம் பூசாதே, தலித் சாயம் பூசாதே. ஒடுக்கப்பட்டவன் பூசாதே, ஒடுக்கப்பட்டவன் பூசாதே. தாழ்த்தப்பட்டவன் என்று பூசாதே, தாழ்த்தப்பட்டவன் என்று பூசாதே. டெல்லி மக்கள், டெல்லி மக்கள், டெல்லி மக்கள், டெல்லி மக்கள். எங்கள் வளமும் எங்கள் வாழ்வும், எங்கள் வாழ்வும் எங்கள் வாழ்வும். அந்த வேய தீமுறை உலகம், எங்கள் வேய தீமுறை உலகம். விடுதலை செய், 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 விடுதலை செய். டெல்லி மக்கள், டெல்லி மக்கள், டெல்லி மக்கள், டெல்லி மக்கள். பாண்டியர் குடியை விடுதலை செய், பாண்டியர் குடியை விடுதலை செய். அடித்து உடைப்போம், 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 அடித்து உடைப்போம். மருத நில மக்களான, மருத நில மக்களான, மன்னர் குடிகள் ஒன்று சேர்ந்து, மன்னர் குடிகள் ஒன்று சேர்ந்து, மன்னர் குடிகள் கரம் கோர்த்து, மன்னர் குடிகள் கரம் கோர்த்து, பட்டி ஏழை உடை தெரிவோம், பட்டி ஏழை உடை தெரிவோம், பட்டி ஏழை அடித்து நொறுக்குவோம், பட்டி ஏழை அடித்து நொறுக்குவோம். கரம் கோர்ப்போம், கரம் கோர்ப்போம், கரம் கோர்ப்போம், கரம் கோர்ப்போம். தமிழகம் முழுவதும் களம் ஆடுவோம், தமிழகம் முழுவதும் களம் ஆடுவோம். இந்தியா முழுவதும் களம் ஆடுவோம், இந்தியா முழுவதும் களம் ஆடுவோம். பட்டி ஏழை உடை தெரிவோம், பட்டி ஏழை உடை தெரிவோம். விடமாட்டோம், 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 விடமாட்டோம். ஒரு போதும், ஒரு போதும், ஒரு போதும், ஒரு போதும். அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம். பட்டியல் இருக்க அனுமதிக்க மாட்டோம், பட்டியல் இருக்க அனுமதிக்க மாட்டோம். இழிவை துடைப்போம், இழிவை துடைப்போம்.
இழிவை துடைப்போம், இழிவை துடைப்போம்.
பட்டியல் கரையை, பட்டியல் கரையை,
பட்டியல் கரையை, பட்டியல் கரையை
துடை தருவோம், துடை தருவோம்,
துடை தெரிவோம், துடை தெரிவோம்.
விடுதலை செய், விடுதலை செய்,
விடுதலை செய், விடுதலை செய்.
மருத நில மக்களான,
மருத நில மக்களான
உழவு குடியை, உழவு குடியை,
உழவு குடியை, உழவு குடியை
மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம்,
மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம்.
பட்டியலிருந்து மீட்டெடுப்போம்,
பட்டியலிருந்து மீட்டெடுப்போம்.
வென்று காட்டுவோம், வென்று காட்டுவோம்,
வென்று காட்டுவோம், வென்று காட்டுவோம்.
எங்கள் தலைமுறை, எங்கள் தலைமுறை,
எங்கள் தலைமுறை, எங்கள் தலைமுறை.
அடுத்த தலைமுறைக்கான அரசியலே,
அடுத்த தலைமுறை அரசியலே.
பாண்டியர் குடியின் விடுதலையே,
பாண்டியர் குடியின் விடுதலையே,
பாண்டியர் குடியின் விடுதலையே,
பாண்டியர் குடியின் விடுதலையே.
உடை தருவோம், உடை தருவோம்,
உடை தெரிவோம், உடை தெரிவோம்.
திராவிட சூழ்ச்சியை உடை தருவோம்,
திராவிட சூழ்ச்சியை உடை தெரிவோம்.
திராவிட சதியை உடை தருவோம்,
திராவிட சதியை உடை தெரிவோம்.
பட்டியல் சிறையை அடித்து நொறுக்குவோம்,
பட்டியல் சிறையை அடித்து நொறுக்குவோம்.
இந்திரபிரஸ்த தலைவரே,
இந்திரபிரஸ்த தலைவரே,
இந்திர குலத்தை விடுவித்திடுங்கள்,
இந்திர குலத்தை விடுவித்திடுங்கள்.
இந்திர குல நரேந்திரரே,
இந்திர குல நரேந்திரரே,
தேவேந்திரரை விடுவித்திடுங்கள்,
தேவேந்திரரை விடுவித்திடுங்கள்.
இந்திர ஆண்ட இந்திர பிரதேசம்,
இந்திர ஆண்ட இந்திர பிரதேசம்,
நரேந்திரன் ஆண்ட இந்திர பிரதேசம்,
நரேந்திரன் ஆண்ட இந்திர பிரதேசம்.
தேவேந்திரர் எப்ப ஆளுவது?
தேவேந்திரர் எப்ப ஆளுவது?
ஆளவிடு, ஆளவிடு,
ஆளவிடு, ஆளவிடு.
தேவேந்திரரை ஆளவிடு,
தேவேந்திரரை ஆளவிடு.
விடுதலை செய், விடுதலை செய்,
விடுதலை செய், விடுதலை செய்.
பட்டியலில் இருந்து விடுதலை செய்,
பட்டியலிருந்து விடுதலை செய்.
உறவுகளுக்கு வணக்கம். அதாவது டெல்லி ஜந்தர் மந்தரில் பட்டியல் வெளியேற்ற உண்ணாவிரத கவனஈர்ப்பு போராட்டம் இதில் பெருந்திரளாக மக்கள் திரண்டு இந்த கோரிக்கையை வலு சேர்க்கும் விதமாக இந்த மாநிலத்தை சார்ந்தவர்கள் அடுத்தடுத்த போராட்டங்கள் வந்து இந்த பட்டியல் வெளியேற்ற அதனால இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை வருகின்ற 2026 தேர்தலுக்குள்ள அடுத்தடுத்த கட்ட நகர்வுக்கு நம்ம கொண்டு போவோம். இதை பார்க்கக்கூடிய தேவேந்திரர்கள் உணர்வோடு.